Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. 15/5/24க்குள் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். கண்மணியே, வாழ்க்கை பயணப்பாதை என்பது எப்போதும் நேராக இருக்காது, சுலபமாகவும் இருக்காது. பல பல வளைவுகளையும் மேடு பள்ளங்களையும் கடக்க வேண்டி இருப்பது போல் வாழ்வின் பாதையிலும் சில நேரம் குறுகல் இருக்கும், வளைதல் இருக்கும், ஏற்றம் இறக்கம் என இருக்கத்தான் செய்யும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதானே இருக்கிறது உன் வாழ்க்கையில். வாழ்க்கை என்பது இன்பம் துன்ப சக்கரம். கீழும் மேலுமாக மேலும் கீழுமாக வந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் மேலே இருப்பாய், சில நேரங்களில் அதல பாதாளத்தில் இருப்பாய். இரண்டு நிலைகளும் இருந்து கடந்து செல்வதுதான் வாழ்வின் சாராம்சம். நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் யானையை கயிறால் கட்டிக்கொண்டு போவது போல எல்லா பெரிய சிக்கல்களையும் மிக எளிதாக தீர்த்து விடலாம். கொஞ்சம் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளேன். எனவே சந்தோஷங்களை உருவாக்கி கொள்ள பணமோ பரிசோ தேவையில்லை, நல்ல எண்ணங்கள் போதும். முயற்சி செய், வெற்றி நிச்சயமான நிச்சயம் தங்கமே. மனம் தளரும் போது கண்ணாடி முன் நின்று கொள் தங்கமே. அதில் தெரிபவர்தான் உன் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர் என்று நினைச்சுக்கோ. கவலைகள் மட்டுமே நிலையென நினைத்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் களை இருக்காது. தோட்டத்தில் களைகளை பிடுங்கினால் தானே நல்ல விளைச்சல் கிடைக்கும். நீயும் கவலைகளை ஒதுக்கினால் தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதாவது சேர்ந்து நின்றால்தான் ஒற்றுமை வளரும், துணிந்து நின்றால்தான் வலிமை வளரும், அன்பை பகிர்ந்து கொண்டால்தான் உன் உறவுகள் வளரும். வலிகளை மறந்தால் என் பிள்ளைக்கு ஆனந்தம் மலரும். மகிழ்ச்சியான மனதோடு உன் வாழ்க்கை பயணத்தை சென்று கொண்டே இரு. வாழ்க்கையில் தான் வழிகளை தவிர வழியே வாழ்க்கை அல்ல தங்கமே. எனவே முயற்சி எடு என்றுதான் சொல்கிறேன். உன் முன்னேற்றத்துக்கு வழி தேடு என்றுதான் சொல்கிறேன். நீ சில காலமாகவே நீ நீயாகவே இல்லை தங்கமே. நீண்ட நாட்களாக நீ அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்து வைக்கப் போகிறேன் செல்லமே. அது உடல் கஷ்டமோ மன கஷ்டமோ அல்லது பண கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து இனி நடக்கப் போகும் விஷயங்கள் எல்லாம் உனது இஷ்டப்படி நடக்கும்படி நான் செய்து கொடுக்கப் போகிறேன். அதனால்தான் உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்று கூறினேன். இன்னும் 4 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. பொறுமையாக இருந்தால் போதும். நீ என்னை நினைத்து செய்கிற எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை தருவேன். என்னிடம் வேண்டிய விஷயங்களை ஒவ்வொன்றாக நான் உனக்கு நிறைவேற்றுவேன் என இந்த சமயத்தில் என் பிள்ளைக்கு நான் உறுதியளிக்கிறேன் செல்லமே. அதையெல்லாம் செய்து கொடுக்கத்தானே இந்த சாய் உனக்கு நான் இருக்கிறேன்.
இதையெல்லாம் செய்து கொடுத்து உன் வீட்டிற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். நீ கண்ணீர் சிந்தி வேண்டியது விரைவில் உன் கைகளில் நான் தரப்போகிறேன். இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் உனக்கு திரும்ப கொடுத்து விடுவேன் செல்லமே. ஏதாவது ஒரு மாற்று வகையில் உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். அதன் பிறகு பார், உன் உள்ளத்தில் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். உன்னிடம் போய் வேஷம் போடுபவர்களை இன்னும் சிறிது நாட்களில் உனக்கு காட்டிக் கொடுக்கட்டுமா? அவர்களை புரிந்து கொண்டு விலகுவதற்கு நீயும் தயாராக இரு. உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நீ கேட்ட வரத்தை நான் சரி செய்து கொடுக்கப் போகிறேன். கையில் அதுவும் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். அதனால் தான் உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்று கூறினேன். மகிழ்ச்சியாக இரு, பொறுத்திரு. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. சரியான நேரத்தில் உன் வீடுகளுக்கான பதில், உன் விடைகளுக்கான பதில் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ கேட்டதை நான் உனக்கு தருவேன் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையோடு சொல்கிறேன். காத்திருப்பாயா? எதையோ போட்டு குழம்பிக் கொண்டு மனம் முழுவதும் ஏன் இப்படி வேதனையில் இருக்கிறாய்? உன் மனதில் இருக்கும் பாரத்தையும் தேவையில்லாத சுமைகளையும் இந்த சாயிடம் இறக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. இனியும் நீ கவலைப்பட அவசியமில்லை. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உனக்கு துணையாக நான் எங்கும் இருப்பேன். தோல்வியும் ஆபத்தும் உன்னை நெருங்காமல் நானே உனக்கு பாதுகாத்து கவசமாகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். இனிமேலும் இந்த சாய் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன். உன்னை சுற்றி இருந்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கிவிட்டார்களே என்று கவலைப்படாதே. இந்த சாய் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். என் பிள்ளைக்கு தேவையான அனைத்தையும் தருவேன். உன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த நொடி முதல் உன்னை விட்டு ஒவ்வொன்றாக விலகி போகும் உணர்வு நீ பார்த்து கொள்வாய், உணர்ந்து கொள்வாய். அதற்காகத்தானே இந்த பதிவை உன் வீட்டிற்கு இப்போதே உன் கண்ணில் படும்படி நான் கொண்டு வந்துள்ளேன். நீ துவண்டு போகும் நேரத்தில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று நினைக்காத. ஏதாவது ஒரு உருவத்தில் நானே வந்து உன் பக்கத்தில் நிற்பேன். நம்பிக்கையோடு இரு, எதிர்பார்ப்போடு இரு. உனது கடமைகளை முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வா. உனக்கு எல்லா வசதிகளும் நிறைந்த வசந்தமான வாழ்க்கையை முழுவதுமாக நான் கொடுத்து அருள்கிறேன். நீ விரும்பிய எல்லா செல்வ வளங்களும் உன்னிடம் வந்து சேரும். முழு மனதோடு என்னை நினைத்து கொண்டே இதை நீ கேட்டால் நான் உன்னிடம் தான் பேசுகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உணர்ந்து கொண்டாய் அல்லவா? உன் சாயப்பா உன்னோடு தான் பேசுகிறேன் என்று நீ உணர்ந்தாயானால் கீழே இருக்கும் பதிவில் உன்னுடைய செய்தியை அனுப்பு.
பல பேரை நம்பி நம்பி ஏமாந்தி இப்போது மனவேதனையில் இருக்கிறாய். இது யாரை நம்புவது என புலம்பிக் கொண்டு இருப்பதையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். காலத்தில் யாராலும் யாரையும் நம்ப முடியாது, யாரையும் எதிர்பார்க்கவும் முடியாது. கவலைப்படாதே தங்கமே, மனிதர்களின் குணமே அப்படித்தான். ஆனால் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது வேறு யார் வேண்டும்? நீ வருந்த வேண்டாம் செல்லமே. யாருக்கும் தெரியாமல் நீ தனிமையில் சிந்தும் கண்ணீரை பார்த்து நான் அந்த கண்ணீருக்கான பலன்களையும் பல மடங்காக தரப்போகிறேன். உன் பிரார்த்தனை நிறைவேறியதும் என்னிடம் நீ நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நீ எதற்காக இப்போது வருந்திக் கொண்டிருக்கிறாய் என்று உன்னையும் தெரியும், உன் உள்ளத்தையும் தவிர. என்னை தவிர உன்னை யார் இந்த உலகில் அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறார்கள்? உனக்கானதை செய்து கொடுக்க இந்த சாயி நான் எப்போதும் இருக்கிறேன். மகிழ்ச்சியாக காத்திரு. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் வாழ்க்கையை அற்புதமாக நான் சிறப்பாக மாற்றி காண்பிக்கிறேன். என் தங்கமே, உனக்கு தேவையானது எல்லாம் நிச்சயம் உன்னிடம் கொடுப்பேன், உன் கையிலும் கொடுப்பேன். என்னையே நம்பி காத்திருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னை செல்வ வளத்தோடு நலத்தோடு ஐஸ்வர்யங்களோடு வாழ வைக்க வேண்டியது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. தங்கமே, எதை கேட்டு யார் மூலமாக என் ஆலயத்திற்குள் என்னை பார்க்க வந்தாயோ அந்த நொடி முதலே நீ காலடி வைத்து வைத்த அந்த நொடியிலேயே உனக்கானது நான் உனக்கு கொடுத்து ஆசீர்வதித்து விட்டேன். ஆனால் உன் மனதில் இருக்கும் வேண்டாத எண்ணங்களால் தான் அதை நீ பெற்றுக்கொள்ளாமல் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறாய். என் ஆசீர்வாதம் எப்போதும் என் பிள்ளைக்கு உண்டு. நீ எங்கு சென்றாலும் என் பார்வை முழுவதும் உன்மேல்தான் இருக்கும். எந்த ஆபத்தையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். எல்லோரும் தாழ்வாக பேசுகிறார்களே என்று நீயும் உன்னை தாழ்வாக நினைத்து விடாதே. நீ என் பிள்ளை, எப்போதும் உன்னை உயர்வாகத்தான் நினைக்கணும். உன்னை உயரமான மரம் போல வளர்த்து தாழ்வாக பேசியவர்கள் எல்லாரும் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும்படி அற்புதமான அதிசயங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இந்த சாயி வாழ வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உன் பிரார்த்தனை நிறைவேறியதும் என் ஆலயத்திற்கு வந்து நீ ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்ல வரப்போகிறாய். நானும் அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.